நாங்கள் பாகிஸ்தானோடு இனி இருக்க போவதில்லை, எங்களுக்கென்று தனி நாடு, எங்களுக்கென்று தனி இறையாண்மை, எங்களுக்கென்று தனி பிளாக் இருக்கு, எங்களுக்குன்னு தனி தேசிய கீதம் இருக்கு. சொந்த நாட்டு மக்களையே ஒரு வஞ்சிக்கக்கூடிய செயலை பாகிஸ்தான் ஒரு மோசமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. பலுச்சிஸ்தான் இப்போ தனியாக நாங்க வந்து செப்பரேட் ஆயிட்டோம். பாகிஸ்தான் அரசு அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு, ஒரு வளர்ச்சி கிடையாது, அது சுரண்டி திங்கக்கூடிய ஒரு நாடு. பலுச்சிஸ்தானுடைய பகுதிகளை நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு பாலைவனம் போல ஒரு பின்தங்கிய ஒரு இடங்களாகத்தான் அந்த இடங்கள் காட்சியளிக்கும். அந்த அளவுக்கு ஒரு புறக்கணிக்கப்பட்ட பகுதியாகவே பாகிஸ்தானால் முற்றிலுமாக ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடனே அவர்கள் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் இந்த பலுச்சிஸ்தான் பகுதியை. இந்தியாவுக்கு அப்போதைய பல சிக்கல்கள் வந்து இருந்ததை பார்க்க முடியுது. அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குவது, அதே போல மாநிலங்களை வந்து ஒன்றிணைப்பது என்ற பல உள்நாட்டு விவகாரங்கள் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணிகளாக இருந்ததுனால ஐநா சபை எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும், யுனைடெட் நேஷன் எங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷனை தரணும், எல்லா நாடுகளிற்கும் வந்து எம்பசியை உண்டு பண்ணி தரணும், தூதரகத்தை நீங்க ஏற்படுத்தி தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையே அண்டை நாடான தங்களுக்கு அந்நியப்பட்ட ஒரு மண்ணா இருக்கக்கூடிய காஷ்மீரை அவர்கள் ஏன் உரிமையை கொண்டாட வேண்டும்? வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த வாரம் வரை ஒரு போர் பதற்றம் நீடிச்சதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு இந்தியாவினுடைய ஒரு சாமர்த்தியமான ஒரு பதிலடியால பாகிஸ்தான் நிலை குலைந்து போனதை நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து பலகட்ட பேச்சுவார்த்தைகளினுடைய விளைவாக நம்முடைய இந்திய திருநாடு இந்த போர் நிறுத்தத்திற்கு நாம ஒத்துக்கிட்டோம். பாகிஸ்தானும் பல பயங்கரவாத செயல்களை வந்து அத்துமீறிய செயல்களை இந்திய எல்லைக்குள் வந்து அவர்கள் செஞ்சாங்க. இந்த மாதிரிலாம் பல விவகாரங்களை கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். அந்த போர் பதற்றம் நிலை வந்த நிலையிலேயே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மற்றொரு ஒரு மாநிலமாக ஒரு ஸ்டேட்டாக கருதப்படக்கூடிய பலூச்சிஸ்தான், நாங்கள் இந்த எங்களுடைய இந்த நாட்டை நாங்கள் தனி நாடாக நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் பாகிஸ்தானோட இருக்க விரும்பவில்லை என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இந்த ஒரு பேச்சும் அந்த சமயத்திலே ஒரு வெகுவாக பேசு பொருளாக இருந்தது. பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகளை, குறிப்பாக அவர்களுடைய வாகனத்தின் மீது பல தாக்குதல்கள் நடத்தினார்கள். அந்த விஷுவல் காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பலரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். பாகிஸ்தானுக்குள்ளேயே இந்தியா தான் வந்து அவர்களை உள்ளே புகுந்து நாம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ அல்லது பயங்கரவாதத்திற்கு எதிராக தாக்குதலோ நாம் செய்திருந்தோம் ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் பலூச்சிஸ்தானும் பாகிஸ்தானை தாக்கி கொண்டிருந்தது. அந்த சமயத்திலே பல நெருக்கடிகளினுடைய எதிரொலியாக பாகிஸ்தான் அந்த போர் ஒப்பந்தத்திற்கு அவர்கள், போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அவர்கள் முன்வந்தார்கள். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பலுச்சிஸ்தான் அந்த மிர்யார் என்று சொல்லக்கூடிய மிர்யார் என்ற அந்த நபர் பலுச்சிஸ்தானுடைய அந்த ஆயுத ஏந்திய போராளி குழுவினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தானுக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மிர்யார் என்பவர் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். நாங்கள் பலுச்சிஸ்தான் இனி பாகிஸ்தானோடு கிடையாது, நாங்கள் பாகிஸ்தானோடு இனி இருக்க போவதில்லை, எங்களுக்கென்று தனி நாடு, எங்களுக்கென்று தனி இறையாண்மை, எங்களுக்கென்று தனி பிளாக் இருக்கு, எங்களுக்குன்னு தனி தேசிய கீதம் இருக்கு, எனவே நாங்க ஃபுல்லா நாங்க தனி நாடாக செப்பரேட்டா நாங்க வந்து இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க வரலாற்று ரீதியாகவும் நாங்கள் இந்தியாவோடு இணைய போகிறோம் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். தற்போது இந்தியா மற்றும் யுனைடெட் நேஷனுடைய ஆதரவை தற்போது நாடி இருக்கிறார்கள். எங்களுக்கென்று தனி இறையாண்மை, தனி ரிப்பப்ளிக் ஆஃப் பலுச்சிஸ்தான் என்ற ஒரு நாட்டை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் அவர்கள் வந்து வலுத்திருக்கிறது. பாகிஸ்தானிலே உள்நாட்டு போரே வெடித்திருக்கிறது. அவர்கள் பயங்கரவாத தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள் பல நாடுகளுக்கு மத்தியிலே, குறிப்பாக நம்முடைய இந்தியாவிலே பகல்காம் அட்டாக் எல்லாம் நடந்ததை பார்க்கிறோம். ஆனால் அந்த நாட்டிலேயே சொந்த நாட்டு மக்களையே ஒரு வஞ்சிக்கக்கூடிய செயலை பாகிஸ்தான் ஒரு மோசமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. பலுச்சிஸ்தான் இப்போ தனியாக நாங்க வந்து செப்பரேட் ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. இதை சற்று நம்ம என்ன பின்னணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பலுச்சிஸ்தான்ல முழுக்க முழுக்க வளங்கள் நிறைந்த பகுதியாக இருக்கு. கிட்டத்தட்ட 45% நிலப்பரப்பு கொண்ட பாகிஸ்தான் ஒரு பக்கம் மாநிலமாக இருந்தாலும் பலுச்சிஸ்தான் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலமாக, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியாவாக கருதப்படுகிறது. அதுல 45% நிலம் வந்து அதுல வந்து உள்ளடங்கி இருக்குங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. அதே போல அந்த மக்கள் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பான்மையான மக்கள் 1.44 crore சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த பலுச்சிஸ்தான் பகுதியிலே பெரும்பாலும் அவர்கள் வந்து பாகிஸ்தானியர்கள் பேசக்கூடிய மொழி அவர்கள் பேசுவதில்லை, வேறு அந்நிய மொழிகளை பேசுகிறார்கள் என்ற ஒரு கருத்தும் அங்கு சொல்லப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல பாகிஸ்தானுடைய ஆர்மி பலுச்சிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துருப்புகளை எல்லாம் அடித்து விரட்டக்கூடிய காட்சிகளையும் பார்க்கின்றோம். அதே போல ராணுவ வீரர்கள் சென்று கொண்டிருந்த அந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாபெரும் ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அதே போல கிட்டத்தட்ட ஒரு சில நாட்களிலேயே 51 இடங்களை வந்து அவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. 71 பகுதிகளை வந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்திகளும் நமக்கு வந்து வந்திருக்குங்க. அதே போல மங்கோச்சார் என்ற ஒரு சிட்டி, அந்த சிட்டியையும் முழுவதுமா வந்து அந்த பலூச்சிஸ்தான் என்ற அந்த ஒரு ஆயுத குழுவும் வந்து இதை கைப்பற்றிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. 2016ஆம் ஆண்டு நம்முடைய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களும் ஒரு கூறிய கருத்தும் ஒன்று இதுல வந்து குறிப்பிட வேண்டும். பலுச்சிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான் அரசு அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது, பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு, ஒரு வளர்ச்சி கிடையாது, அது சுரண்டி திங்கக்கூடிய ஒரு நாடு, பலுச்சிஸ்தான் மக்கள் இப்படியான ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள், அவர்களோட கோரிக்கை நியாயம் இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் நம்முடைய பாரத பிரதமர் 8 ஆண்டுகளுக்கு முன்னதாக பேசியது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அவங்க எப்பவுமே நாங்க வந்து பாகிஸ்தானியர்கள் என்று நம்ம அவங்க வந்து பறைசாற்றுறதே கிடையாது. இது நம்ம எப்போ நம்ம வரலாற்றோட சின்ன வரலாற்றோட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 800 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே, இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் பிரிட்டிஷார் ஆட்சிகளுக்கெல்லாம் முன்னாடி 800 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அந்த பலூச்சிஸ்தானுடைய அந்த மாநில நிலப்பரப்பை பார்த்தாலே தெரியும். அது வந்து ஒரு enter of South Asia, south ஏசியாவுக்குள்ள நுழையணும் அப்படின்னாலே அது ஒரு நுழைவாயிலாக பலூச்சிஸ்தான் என்கிற அந்த ஒரு பகுதி வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி ஒரு தனி இறையாண்மையாக தனி நாடாகத்தான் இதுவரை 1948 வரை சுதந்திரம், அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கம் விட்டு வெளியேறும் வரை அவர்கள் தனி நாடாகவே தான் இருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தனி இறையாண்மை தான். அவங்க வந்து எல்லாமே பார்த்தோம்னா ட்ரைப்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ பழங்குடியின மக்களாகத்தான் அந்த இருக்கக்கூடிய மக்கள் வந்து வசிச்சு இருந்திருக்காங்க. அவங்களுடைய எல்லையோர பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வந்து கவர் ஆகுது, ஈரான் வந்து கவர் ஆகுது, இந்த பகுதிகள்லாம் வந்து கவர் ஆகக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா பல குழுக்களா நம்ம இருக்கிறோம். பல குழுக்கள் வந்து நம்ம பழங்குடியின குழுக்கள் வந்து ஒரு குழுக்களா வந்து இணையணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 48 பழங்குடியின குழுக்கள் இருந்திருக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே. அவங்க எல்லாம் வந்து ஒன்றிணைஞ்சு தான் வந்து பலூச்சிஸ்தான் என்ற வந்து ஒரு நாடாக உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். 1947ல பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைத்தது அல்லவா? பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்கும் பொழுதும் கூட பலுச்சிஸ்தான் அவர்களோடு இணையவில்லை, இணைய முன்வரவில்லை. நாங்கள் உங்களோட இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியாவு கூட இணையணும் அப்படின்ற ஒரு ஃபேவரபிளா அவங்க முன் வர்றாங்க. பட் ஆனால் இந்தியாவுக்கு அப்போதைய பல சிக்கல்கள் வந்து இருந்ததை பார்க்க முடியுது. அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குவது, அதே போல மாநிலங்களை வந்து ஒன்றிணைப்பது என்ற பல உள்நாட்டு விவகாரங்கள் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணிகளாக இருந்ததுனால பலுச்சிஸ்தானை வந்து இந்தியாவுக்குள்ள வந்து இணைக்கிறதுல வந்து, ஏன்னா ஒரு நிலப்பரப்பு ரீதியாகவும் அது ஒரு தனி துண்டாக இருக்கிறது, இது ஒரு தனி துண்டாக இருக்கிறது. ஸோ அதனால இந்தியா வந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கலை இணைப்பதற்கு. பிறகு 1948ஆம் ஆண்டுதான் பாகிஸ்தான் வந்து அந்த பலுச்சிஸ்தானுடைய அந்த தலைவராக இருந்தவரை அத்து மீறி வந்து அந்த பலுச்சிஸ்தான் என்ற அந்த பகுதியை வந்து அவங்க கேப்சர் பண்றாங்க. இது நடக்கிறது 1948 வரை. கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் தங்களுக்கு என்று தனி இறையாண்மை, அந்த யாரும் ராஜாக்கள் ஆளவில்லை அந்த நாடுகளிலே.
சுதந்திரம் அவர்களுக்கு பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரம் கிடைத்த பிறகு அவர்கள் வந்து பாகிஸ்தானால் வலுக்கட்டாயமாக பாகிஸ்தானிற்குள் அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் இருந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, முன் வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து தனி நாடு வேணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 1948 முதல் 2025 வரை இப்போது வரை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எங்க பலுச்சிஸ்தான் நாட்டுல தங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளமாக இருக்கிறது. அதே போல காப்பர், இது மாதிரியான பொருட்கள்லாம் வந்து ஒரு வளம் நிறைந்த நாடா இருக்கு. இது எல்லாம் தூக்கி நீங்க உங்க பாகிஸ்தானுக்கு கொண்டு போயிடுறீங்க. உங்க கராச்சிக்கு போகுது, உங்க இஸ்லாமாபாத்துக்கு போகுது, உங்க ராவல் பிந்திக்கு போகுது. ஆனா எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்ற ஒரு ஆத்திரம், ஒரு கோபம், எங்கள் மீது ஒரு ஆதிக்கம், எங்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க கடுமையா ஒரு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. நீங்களே இன்டர்நெட்லேயே போட்டு பாருங்க, பலுச்சிஸ்தானுடைய பகுதிகளை நீங்கள் பார்த்தால் தெரியும். ஒரு பாலைவனம் போல ஒரு பின்தங்கிய ஒரு இடங்களாகத்தான் அந்த இடங்கள் காட்சியளிக்கும். அந்த அளவுக்கு ஒரு புறக்கணிக்கப்பட்ட பகுதியாகவே பாகிஸ்தானால் முற்றிலுமாக ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடனே அவர்கள் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் இந்த பலுச்சிஸ்தான் பகுதியை. ஒரு சில இடங்கள் பலுச்சிஸ்தானிலே இந்த குவாட்டா என்று சொல்லக்கூடிய அந்த தலைநகரமா இருக்கக்கூடிய இடம் பலுச்சிஸ்தானுக்கு, அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி நிலப்பரப்பு கொண்ட பலுச்சிஸ்தானை இப்படி ஒரு வஞ்சித்து கொண்டிருந்திருக்கிறீர்கள். நீங்க வந்து எங்களை வந்து ஒரு கில்லு கிரையா நினைச்சு எங்களை வந்து ஒரு வளர்ச்சியுமே இல்லை, எங்களை மொத்தமா நீங்க வந்து வஞ்சிச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து பலுச்சிஸ்தான் வச்சிருக்கு. மேலும் பாகிஸ்தான் சீனாவோட ஒப்பந்தம் செஞ்சு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த பலுச்சிஸ்தான் பகுதி வந்து ஆதி காலத்திலிருந்தே சவுத் ஏசியாவுக்கு என்டர் ஆகக்கூடிய ஒரு என்ட்ரி, ஒரு நுழைவாயிலாகவே இந்த பலுச்சிஸ்தான் பகுதி வந்து இருந்திருக்கு. இந்த பகுதியில வந்து சீனாவோடு அவங்க ஒரு அக்ரிமெண்ட் செஞ்சிருக்காங்க. உலகம் முழுக்க சீனாவுடைய இந்த ரிசோர்சஸ் இதெல்லாம் வந்து நெட்வொர்க்கை உண்டு பண்றதுக்கு. ஸோ ஏற்கனவே பாகிஸ்தான் எங்களை ஒரு பக்கம் வஞ்சித்து கொண்டிருக்கிறது, மற்றொன்று நீ சீனாவோடு உடன்படிக்கை செய்து சீனாக்காரனும் எங்களுடைய மண்ணிலே அவன் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு கடும் அதிருப்தி, கூடுதலான ஒரு அதிருப்தி அந்த மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதுல வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பலுச்சிஸ்தான் மக்கள் ஒரு புறம், நாங்கள் ஆயுதம் ஏந்தாமல் எங்களுக்கென்று தனி நாடு, தனி இறையாண்மை, எங்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு அவர்கள் அறவழியில் போராடக்கூடியவர்கள், சாலையில் இறங்கி போராடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். மற்றவர்கள் ஆயுதம் ஏந்தி, இப்போ LTT போன்ற அமைப்புகள்லாம் ஆயுதம் ஏந்தி போராடினார்கள் அல்லவா, அவர்களும் அந்த ஒரு LTT போன்ற ஒரு ஆயுதம் ஏந்தி எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு இயக்கமும் இருக்கிறது. அது பேர் தான் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. ஸோ இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அந்த அவங்களுடைய குறிக்கோள் ஆயுதம் ஏந்தி புரட்சி செய்வது, அதுல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து விடுபட்டு எங்களுக்கென்று ஒரு தனி நாடு, தனி இறையாண்மை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சைனீஸினுடைய ஆதிக்கத்தையும் பார்த்து என்ன பண்றாங்க, அங்க உள்ள இந்த ஆயுதம் ஏந்திய இந்த குழு, இந்த BLA என்று சொல்லக்கூடிய ஆயுதம் ஏந்திய இந்த குழு வந்து அங்க இருக்கக்கூடிய பணிக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தளவாடங்கள்லாம் இருக்கு, சைனாவோட தளவாடங்கள்லாம். அப்போ அவங்கெல்லாம் பணிக்கு வருவாங்க, அவங்களையும் வந்து அட்டாக் பண்றாங்க, தாக்குதலுக்கு முற்படுத்துறாங்க. அதே போல சீனா செக்யூரிட்டிக்கும் இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை இருப்பதனால செக்யூரிட்டிக்கும் வந்து சீனா அனுப்புது. அந்த செக்யூரிட்டிக்கும் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறாங்க பலுச்சிஸ்தானுடைய போராளி குழுக்கள். இப்படியான பல சம்பவங்கள் தற்போது அண்மை காலகட்டத்திலே பல சம்பவங்கள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 51 இடங்களை வந்து டார்கெட் செய்து 71 முறை தாக்குதலுக்கு வந்து முற்படுத்தியிருக்கிறாங்க. ஆர்மிகள் அங்க வந்து எல்லா தளவாடங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மி வந்து இருக்கோ அவ்வளோ பேர் வந்து விரட்டி விட்டுருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. அதே போல ஆர்மிகள் அதனுடைய இராணுவ வீரர்கள் சென்று கொண்டிருந்த ட்ரெயின், அவங்க வந்து அந்த போக்குவரத்தை பயன்படுத்தியிருப்பார்கள், அந்த ட்ரெயினையே முழுக்க முழுக்க வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க, வழிமறிச்சு இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதே போல மங்கோச்சார் சிட்டி என்று சொல்லப்படக்கூடிய பலுச்சிஸ்தானிற்கும் அதே போல பாகிஸ்தானிற்கும் பாகிஸ்தானுடைய பிரதான பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு பைபாஸ் ரோடு ஒன்று ஒரு பாலமாக அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையை கொண்ட அந்த மங்கோச்சார் சிட்டி, இந்த சிட்டியை அந்த பலுச்சிஸ்தான் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பினர், அந்த மக்கள் முழுவதுமாக கேப்சர் செய்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு முக்கிய ஒரு விவகாரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே நேற்றைய தினம்தான் இவைகளெல்லாம் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம்தான் மிரியார் என்று இந்த சொல்லக்கூடிய அந்த பலுச்சிஸ்தானுடைய பிரதிநிதி இப்படி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். நாங்கள் வந்து தனி இறையாண்மை, இனிமே நாங்கள் வந்து தனி நாடாக நாங்கள் வந்து செயல்படுவோம் என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். அவர்களுடைய கோரிக்கை இன்று நேற்றல்ல, 1948 முதலேயே அவங்களுடைய கோரிக்கை இந்தியாவுடனும் அவர்கள் சேர வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தையும் முன்பு அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் தனி நாடாக எங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், இதற்கு ஐநா சபை எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும், யுனைடெட் நேஷன் எங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷனை தரணும், எல்லா நாடுகளிற்கும் வந்து எம்பசியை உண்டு பண்ணி தரணும், தூதரகத்தை நீங்க ஏற்படுத்தி தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையே அவங்க ஐநா சபை மீது வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய உதவியையும் இவர்கள் நாடுகிறார்கள். ஆகவே பாகிஸ்தான் இந்த காஷ்மீர் விவகாரத்துல ஒரு நாடு முழுவதும் கவனம் பெற வேண்டும் என்பதற்காக பல பயங்கரவாத சம்பவங்களை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய நாட்டிலே அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி வந்திருந்த போதே இந்த பகல்காம் தாக்குதலை அவர்கள் நடத்தினார்கள், கவனம் பெற வேண்டும் என்பதற்காக. ஆனால் தன் சொந்த நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்களே, அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அவர்கள் நினைக்கிறார்களே, அவர்கள் தங்களுக்கென்று தனி நாடு கேட்கிறார்களே, அவர்களுடைய எண்ணத்தை அவர்களுடைய கோரிக்கைகளை உங்களால் செவிசாய்க்க முடிகிறதா? அந்த உள்நாட்டு பிரச்சனைகள் கூட அவர்கள் செவிசாய்க்காதவர்கள் அண்டை நாடான தங்களுக்கு அந்நியப்பட்ட ஒரு மண்ணா இருக்கக்கூடிய காஷ்மீரை அவர்கள் ஏன் உரிமையை கொண்டாட வேண்டும்? தீவிரவாதத்தை மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய இந்த செயல்பாடுகள், அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.